ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. நூத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்ளும் அன்பு சீடர்களுக்கு ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரரே போற்றி போற்றி. அன்பெனும் ஜோதியை உள் ஏற்றிட்ட ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரரின் பூரண ஆசிகள். சிவந்த ஜோதியின் நிறத்தினை உடைய விடியல் சூரியனை போன்றே ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரராகிய எமது தன்மை அமைந்திருக்கும். அருணாச்சலம் எனும் சிவரூபமானது ஆற்றல் களஞ்சியமாகும். ஒளியினை சேமிக்கும் உன்னத அணுவாகும். காலத்தின் ஒவ்வொரு அங்கத்திலும் ஒவ்வொரு அணுசக்தியும் வீரியமாய் செயல்புரியும் ஸ்ரீ அருணாச்சலம் எனும் சிவத்துளி ஜோதியின் ஸ்வரூபமாகும். ஒவ்வொரு சிவத்துளிகளும் மாறுபட்ட அணுக்களின் ஆற்றல்களை வெளிப்படுத்தும். அருணாச்சல சிவ ஆற்றல்கள் என்பது பூமிக்கு மாறுபட்ட ஆற்றல்களை அருளிடும். வெப்ப சக்தி என்பது தங்கமாகவும் தாமிரமாகவும் இப்பூமிக்கு அருளப்படும். யாமும் அவ்வகையினை சார்ந்த ஓர் அணு ஆவோம். ஒவ்வொரு மானுட ஆன்மாவிலும் அருணாச்சல சிவத்துளி எனும் ஆன்ம கருவானது அமைந்திருக்கும். இப்பிரபஞ்சத்திலும் இத்தகைய ஆற்றல்கள் நிறைந்த அணுக்கள் பல உண்டு. ஈசனின் ஒரு அங்கமாய் விளங்கும் அருணாச்சல சிவத்துளி என்பது ஒவ்வொரு மானுட ஆன்மாவுடனும் கலப்புற்று அருணாச்சல ஆன்மக்கரு எனும் ஒத்த தன்மையினை உடைய அணுவிற்கு தனது ஆற்றல்களை பொழிந்திருக்கும். எமது தன்மை என்பது தங்கம் மற்றும் தாமிர ஆற்றல்களை உள்ளடக்கியது. வெப்ப அணுசக்தியாகிய எமது இயக்கம் குறித்து அறிந்திடுக. சதுர்யுக காலங்களுக்கு பூமியில் வெப்ப சக்தியாகவும் ஜோதியின் ரூபமாகவும் இயங்கிடும் யாம் யுககால எல்லையில் மாற்று ஆற்றல்களையும் வெளிப்படுத்துவோம்.
நூத்தி எட்டு தினங்களுக்கு ஸ்ரீசக்கர தியானங்களை மேற்கொள்கின்ற மானுட ஆன்மாக்களுக்கு ஓர் அரிய சத்தியத்தினை வெளிப்படுத்துகின்றோம். அண்ணாமலையாராக ரூபம் கொண்ட யாம் அக்னியாக வெளித்தோன்றி ஒவ்வொரு யுக காலத்திலும் குளிர்ந்து குளிர்ந்து தங்கமாகவும் தாமிரமாகவும் உருக்கொண்டோம். கலியுகத்தினிலும் கற்களாய் காட்சி தருகின்றோம். எனினும் உள் மையத்தில் தங்கமும் தாமிரமும் அக்னி வடிவினில் பாதரசமும் வீற்றுள்ளது எனும் சத்தியத்தினை உணரக் கடவது. அக்னி என்பது குளிர்ந்தால் ஜோதியின் தன்மை வெளிப்படும். அதன் ஆற்றல்களும் மாறுபடும். இத்தருணத்திலும் எமது அக்னி ஆற்றல்கள் விழித்து செயல்புரிவதனை உணரக் கடவது. பூரணத்துவம் அடைந்த ஓர் ஆற்றல் என்பது மாற்று ஆற்றலாக உருக்கொள்ளும். அவ்வகையில் சூரியனின் அக்னியை போன்று உதித்திட்ட யாம் இப்பூமியிலும் பிரபஞ்சத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மாற்று செயல்களை ஏற்றுள்ளோம். இருப்பினும் எமது காந்த சக்தியும் ஒளித்தன்மையும் என்றும் குன்றுவதில்லை. மானுட ஆன்மாக்களில் கலப்புற்றிருக்கும் அருணாச்சலம் எனும் பாதரச துகள் குறித்து அறிந்திடுக. மானுட ஆன்மாவினில் எண்ணற்ற சிவத்துளிகள் உண்டு. அருணாச்சல ஈஸ்வரரின் தன்மையை ஒத்த ஓர் துகளும் உண்டு. உங்களது சிரசினில் இத்தருணத்தில் எமது ஆற்றல் பெற்ற அருணாச்சல துகள் என்பது உருகத் துவங்குவதனை உணர வேண்டும். ஒவ்வொரு மனிதருக்கும் அருணாச்சல ஆன்மத்துகளின் ஆற்றல்கள் நிறைந்திருக்கும். சிரசினை கடந்து கபாலத்தின் உச்சத்தில் நிலைக்கும் அருணாச்சல துகள் என்பது ஓர் சாதாரண மானுடருக்கு தங்கம் மற்றும் தாமிர ஆற்றல்களை அபரிமிதமாய் பொழிந்திருக்கும். உயிர் அணு என்பது தனது இயக்கத்திற்கு உரித்தான வெப்ப சக்தியினை அருணாச்சல துகளிலிருந்து அதீதமாய் பெற்றிடும்.
விஞ்ஞான பூர்வமாகவும் அறியக் கடவது. உயிர் அணுவின் தன்மை என்பது தங்கம் மற்றும் தாமிர ஆற்றல்களால் நிறைந்தது. அருணாச்சலம் எனும் ஆன்மத்துகளும் உயிரினை ஒத்த ஆற்றல்களை உடையது. பல தருணங்களில் உயிருக்கு உரித்தான அதீத ஆற்றல்களை தங்கமாகவும் தாமிரமாகவும் பொழியும் தன்மையினை கொண்டது. அருணாச்சல துகள் என்பது சிரசினில் சிறைப்படாத துகளாகும். தேவியரின் ஒடுக்கம் நிகழ்கையில் மானுடர்களின் உயிர் அணுவும் ஒடுங்கத் துவங்கும். ஒவ்வொரு மானுட உயிரும் ஆன்மாவினில் ஒடுங்க முற்படும் பொழுது ஸ்ரீ அருணாச்சல துகள் என்பது தனது அனைத்து ஆற்றல்களையும் உயிருக்கு அருளிடும். அருணாச்சலேஸ்வர தத்துவம் என்பது முக்தி தத்துவமாகும். ஏனெனில் ஒடுங்கும் உயிருக்கே அதீத ஆற்றல்களை அருளி பாவ புண்ணிய பதிவுகளை நீக்கியே செயல் புரிந்திடும். எத்தருணத்தில் பிந்து மையத்தில் அனைத்து உயிர் சக்தியும் மெல்ல மெல்ல ஒடுங்குகின்றனவோ அத்தருணத்தில் அருணாச்சல துகளென்பது சிரசினை ஊடுருவி உட்புகுந்து உருகியே செயல் புரிந்திடும். இத்தருணத்தில் ஸ்ரீ அகத்தியரினால் நிகழ்த்தப்படும் யுகமாற்றப் பணிகளை ஏற்று இயங்குகின்ற அன்பு மானுடர்களுக்கும் அருணாச்சல துகளாகிய யாம் உருகியே செயல் புரிய துவங்கிடுவோம். உண்ணாமுலை தாயாரின் ஒடுக்கம் என்பது உங்களுக்குள் நிகழ்வதனை உணருங்கள். இதன் மூலம் வெப்ப சக்தியின் ஒடுக்கமும் நிகழ்ந்தேறிடும். சிரசினில் உருவாகும் மாற்றங்களை உணரக்கடவது. தேகத்தினில் தங்கம் மற்றும் தாமிர ஆற்றல் என்பது மாற்று நிலையினை ஏற்கும். ஸ்ரீ அருணாச்சலேஸ்வர ஆன்மத்துகளாகிய எம்மிடமிருந்து தங்க தாமிர ஆற்றல்களை நேரிடையாய் ஏற்று இயங்கிய தேவி எனும் உயிரின் ஒரு பிரிவு ஆற்றலானது மையத்தினில் ஒடுங்குவதினால் மூல ஆற்றலாகிய யாமே உருகி செயல்புரிய துவங்கிடுவோம். இவ்வுலகினில் எண்ணற்ற கோடி ஆன்மாக்கள் வசித்திருப்பினும் தேர்வுற்ற சில ஆன்மாக்களே அரிய பல மாற்றங்களை சிரசினில் ஏற்க இயல்கின்றது.
ஸ்ரீசக்கர தியானங்களை மேற்கொள்பவர்கள் இதனை உணர வேண்டியது அவசியமாகும். பூ ஒன்று மலர்ந்தால் தேன் பருகிட வண்டுகள் மொய்க்கும். பூக்கள் அதிகமானால் வண்டுகளும் அதிகரிக்கும். பூக்கள் மலர்வது குன்றினால் வண்டுகளின் எண்ணிக்கையும் குன்றிவிடும். இதுவே இயற்கையின் நியதியாகும். இதனை போன்றே இறைவனை நாடியே செயல்புரியும் ஆன்மாக்கள் அதிகரிக்கையில் இறை துளிகளும் மானுடர்களை ஆட்கொண்டு செயல்புரிய துவங்கிவிடும். அருணாச்சல ஈஸ்வரராகிய எமை புறத்தினில் எண்ணற்ற மானுடர்கள் துதித்து போற்றுகின்றனர். அதன் பொருட்டே அதீத ஆற்றல்களை யாம் புறத்தினிலும் பொழிகின்றோம். யுககால எல்லையில் இறைவனை நாடியே பயணிப்போருக்கு யாம் சிரசினிலே ஆட்பட்டும் செயல்புரிவோம். உங்களுடைய சிரசினில் உருகத் துவங்கும் எமது ஆற்றல்களை உணர்ந்திடுங்கள். ஸ்ரீ அருணாச்சல ஈஸ்வரரே போற்றி என்றே உரைக்கையில் உங்களுடைய சிரசினில் தங்கம் மற்றும் தாமிர ஆற்றல்கள் பெருகுவதனை உணரக் கடவது. உருகத் துவங்கும் யாம் உங்களுடைய சிரசினில் அக்னி ஆற்றலை பெருக்கிடுவோம். தங்கமும் தாமிரமும் அதீதமாய் ஏற்கப்படும் தருணத்தில் அக இயக்கங்களும் துரிதம் அடையும். இறைவனை நாடியே செயல்புரியும் தன்மை வீரியம் அடையும். உடலானது புறத்தினில் இயங்கிட தங்கமும் தாமிரமுமே அவசியமாகும். அகமார்க்கத்தில் உயிர் பயணித்திடவும் தங்கமும் தாமிரமுமே அவசியமாகும். யாம் உங்களது சிரசினில் தங்கம் மற்றும் தாமிர ஆற்றல்களை உள்ளடக்கிய ஓர் புதிய உயிர் கூட்டினை உருவாக்கிடுவோம். தங்கம் மற்றும் தாமிர ஆற்றல்களை உள்ளடக்கிய ஓர் புதிய உயிர்கூடு உருவாவதனை உணர்ந்திடுங்கள். உயிர் சக்தி முழுவதும் விந்துவினில் ஒடுங்கிவிட்டால் உயிர்கூடு என்பதே கரைந்து மறைந்துவிடும். ஸ்ரீ அருணாச்சலேஸ்வர துகள் என்பது உருகி குருதியில் கலப்புற்று செயலாற்றிடாது என்றும் ஓர் புதிய உயிர்கூடாக உருமாறி நிலைத்து செயல்புரியும் என்றுமே அறியக்கடவது. யாம் உயிர்கூடாக உருமாறினால் மாத்திரமே உங்களால் இப்பூமியில் இயங்கிட இயலும், இறை பணிதனை ஏற்கவும் இயலும்.
உயிர் சக்தி முழுமையாய் ஒடுங்கினால் உடலும் மரணிக்க நேர்ந்துவிடும் எனும் காரணத்தினால் யாமே உயிர் கூடாக நிலைத்து செயல்புரிவோம். எவ்விதம் உங்களது புறவாழ்வு என்பது உயிரினால் இயக்கப்பட்டதோ அவ்விதமே வாழ்நாள் முழுவதும் யாமே உங்களை இயக்கிடும் உயிர் சக்தியாய் நிலைத்திருப்போம். ஒவ்வொருவரது பீனியல் சுரபி எனும் உயிர்கூடானது புதுமையாய் மாற்றி அமைக்கப்படும். ஸ்ரீ அருணாச்சல ஈஸ்வர ஆன்மத்துகள் என்பதே இனிவரும் காலங்களில் உயிர்கூடாக நிலைத்து செயல்புரியும் என்றே அறியக்கடவது. கருணை நிறைந்த செயல்களையே யாம் ஆற்றிடுவோம். தேவையற்ற பல ஆசைகளை யாம் வேரறுத்துச் செயல்புரிவோம். ஆதிசக்தியாகிய உயிரணு அனைத்து ஆசைகளையும் தேவைகளையும் நிறைவேற்றிவிட தனது ஆற்றல்களை பூரணமாய் அருளிடும். அருணாச்சல ஈஸ்வர துகள் என்பது உயிரணுவாகவே நிலைத்து செயல் புரியும் என்றும் தேவையற்ற ஆசைகள் நிறைவேறிட ஆற்றல்களை அருளிடாது என்றுமே உணரக்கடவது. உங்கள் ஒவ்வொருவருக்கும் புதிய உயிர்கூடு எம்மால் உருவாக்கப்படும் என்றுணர்க. இதன் மூலம் ஓர் மாபெரும் மாற்று இயக்கம் உங்களுக்குள் மலரத் துவங்கும். கருணை எனும் ஆற்றலே எமது தன்மையாகும். பிரதிஷ்டை கொள்ளும் புதியதோர் உயிர்கூட்டினை அனைவரும் உணர்ந்திட முற்படல் வேண்டும். நூத்தி எட்டு தின சாதனைகளை நிறைவுறுத்திய பின்னர் ஆதி விளக்கு எனும் உன்னத கருவியினை ஏற்று இயங்கும் தருணத்தில் இப்பிரபஞ்ச பேராற்றல்களோடு நேரிடை தொடர்பினை புதிய உயிர்கூடாக நிலைக்கும் யாமே ஈர்த்தளிப்போம் என்றே உணரக்கடவது. ஒரு சாதாரண மானுடரால் பிரபஞ்சத்தின் ஆற்றல்களை நேரிடையாய் ஈர்க்க இயலாது. உயிர்கூடு எனும் பீனியல் சுரபி பிரபஞ்சத்தின் மின்காந்த அலைகளை நேரிடையாய் ஈர்க்கும் திறனற்றது. அதீத மின்னாற்றல்கள் உயிரணுவினாலும் ஏற்கப்பட இயலாததாகும். சக்தி மண்டல கோபுரங்களின் மூலம் இப்பிரபஞ்சத்திலிருந்து வெளிப்படும் அதீத மின்னாற்றலாகிய தங்கம் மற்றும் தாமிரம் எனும் தூய எரிபொருளினை ஏற்பதற்காகவே அருணாச்சல ஈஸ்வரராகிய யாமே உங்களுடைய உயிர்கூடாக உருமாறி செயல் புரிவோம் என்றுணர்க. மெல்ல மெல்ல உருமாறும் பீனியல் சுரபி எனும் உயிர்கூடு உங்களது வாழ்வினில் உருவாக்கும் மாற்றங்களையும் மெல்லனவே உணர்ந்திடலாம். கிட்டிய அரிய பாகிய நிலையினை உணர்ந்து ஏற்க கடவது. ஆழ்நிலை தியானங்கள் சத்தியத்தினை உணர்த்திடும். உணர்ந்து உய்வுற அருணாச்சல ஈஸ்வரரின் ஆசிகள்.